அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொட்டு நீர் அடைச்சிருந்துச்சுன்னா அது எளிய முறையில் நம்ம எப்படி நம்ம சுத்தம் பண்ணலாம், அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன் நம்ம சொட்டு நீர் அடைப்புக்கு நம்ம எப்போதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆசிட்னு பார்க்கும்போது சல்ஃபூரிக் ஆசிட் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். இல்லாட்டி HClன்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். இந்த ரெண்டு ஆசிட்டுமே பயிர்களில் வந்து நடவு பண்ணியிருந்தோம்னா அந்த சமயத்தில் நம்மளாட்டி பயன்படுத்த முடியாது. அந்த பயிர் வந்து வெள்ளாமை எடுத்ததுக்கப்புறம், அதாவது வயலில் எந்த ஒரு பயிருமே இல்லாதப்போ தான் இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இல்லாட்டி இந்த சல்ஃபூரிக் ஆசிட்லாம் வாங்கி நம்மளாட்டி பயன்படுத்த முடியும். அது பயிர் இருக்கும்போது பயன்படுத்தணும்னா பயிரோட வந்து வேரை பாதிச்சிரும். வேரை பாதிச்சுன்னா என்ன ஆகும், பயிர் வந்து கொஞ்சம் அப்படியே உட்கார ஆரம்பிச்சிரும். திரும்பி நம்ம ஏதாச்சும் ஒரு உரம் வேறு ஏதாவது ஒரு டானிக் கொடுத்து தான் பயிர் நம்ம கொண்டு வர மாதிரி இருக்கும். அதேமாதிரி மகசூலையும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால தான் பயிர் இல்லாத போது இந்த ஆசிட்டை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். இப்படி இருக்க பட்சத்தில் பயிர் இருக்கும்போது நம்ம எந்த ஆசிட் வாங்கி பயன்படுத்தலாம்? அதாவது சொட்டு நீர் வந்து ரொம்ப அடிச்சுக்கிச்சு, பயிர் இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஆசிட் வாங்கி பயன்படுத்தணும், அது வந்து பயிரையும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த ஆசிட் வாங்கி பயன்படுத்தலாம், அதெல்லாம் பற்றி நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து ஒரு 80%க்கு மேலே ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தான் நான் இன்னும் அதிகமாக வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போதும் பயன்படுத்தக்கூடிய சல்ஃபூரிக் ஆசிட், அதுக்கப்புறம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லாம் நம்ம ஒரு ஏக்கருக்கு 30லேருந்து 40 லிட்டர் இந்த அளவில் வாங்கி பயிரில் வெள்ளாமை இல்லாத போது நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். அதை பயன்படுத்தும் போது ட்ரிப் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது வெள்ளாமை இருக்கிற போது எந்த ஆசிட் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பாஸ்பாரிக் ஆசிட்டுங்க. இந்த பாஸ்பாரிக் ஆசிட்டுங்கிறது வேறு எதுவும் இல்லைங்க, இதில் வந்து பாஸ்பரஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய 20க்கு 20 இல்லாட்டி டிஏபின்னு சொல்லக்கூடிய இந்த உரங்களில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து இந்த இதுலேயுமே இருக்குது. அதாவது இந்த ட்ரிப்பு க்ளீன் பண்ண போகிற இந்த பாஸ்பாரிக் ஆசிட்லேயும் இந்த பாஸ்பரஸ் சத்து தான் ரொம்ப அதிக அளவுக்கு இருக்குது. இது எப்படிப்பா அது க்ளீன் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இது பயிர் இருக்கும்போதே நம்ம பயன்படுத்தலாம். பயிர்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. கம்பெனி சைட்லேருந்து அவங்க ரெக்கமெண்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டர் வரைக்கும் வாங்கி பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 4 மாதம் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். பயிர் இருக்கும்போதே பயன்படுத்துங்க. பயிருக்கு வந்து இது வந்து பாஸ்பரஸ் சத்தையும் கொடுக்கும். இது வந்து ட்ரிப்பையும் க்ளீன் பண்ணி கொடுக்குது. அதே நேரத்தில் பயிர்களுக்கு பாஸ்பரஸ் சத்து கொடுக்கறதுனால பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பூக்கள் அதிகமாக எடுக்கும், காய்கள்லாம் கொஞ்சம் நல்லா சைனிங்காக வரும். இது எல்லாத்துக்குமே இந்த பாஸ்பாரிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய இந்த ஆசிட்டே அந்த ட்ரிப்பை க்ளீன் பண்ணிட்டு இந்த வேலையும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். அதாவது ஒரே இது வந்து ரெண்டு வேலையை பார்க்குதுங்க. அதுதான் அவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து pH லெவலையும் கம்மி பண்ணி கொடுக்குங்க. அதாவது நம்ம மண் வந்து ரொம்ப காரத்தன்மையாக இருந்துச்சுன்னா இந்த பாஸ்பாரிக் ஆசிட் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது மண்ணில் இருக்கக்கூடிய காரத்தன்மையை வந்து ரொம்ப குறைச்சி கொடுக்கும். அப்படி காரத்தன்மை கம்மியாகும் போது நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்துலாம் ஆட்டோமேட்டிக்காக மண்ணில் இருந்தாலும் பயிர் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இந்த pH level வந்து ரொம்ப கம்மியாகிற பட்சத்தில் அந்த பயிர்கள் வந்து அந்த சத்துக்களை வந்து விரும்பி எடுத்துக்கிறதுக்கு இந்த ட்ரிப்பு க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆசிட் கூட அந்த வேலையை பார்த்து கொடுக்குதுங்க. இந்த ஆசிட்டை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம ட்ரிப்பில் அதிகப்படியாக அடிக்கக்கூடிய தூசுகள் என்னென்னு பார்க்கும்போது ஒன்று வந்து பாசி அடைச்சிருக்குங்க, அடுத்து வந்து உப்பு தான் அதிகபட்சமாக அடைச்சிருக்கு. அடுத்து வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள், அதாவது கொஞ்சம் ரொம்பவும் வந்து மட்டமான கம்பெனியில் நம்ம உரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது அது வந்து கொஞ்சம் லேசாக போய்ட்டு அதை அடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதுலேயே இந்த கால்சியம் மெக்னீசியம் இது போன்ற உரங்கள் நம்ம அதிகளவு பயன்படுத்தும் போது அதுவுமே ட்ரிப்பில் போய்ட்டு அப்பப்போ அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கும். இதுதான் வந்து ட்ரிப்பை வந்து ரொம்ப ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தூசுகள்னு பார்க்கும்போது இதுதான். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பாஸ்பாரிக் ஆசிட் நம்ம பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு வந்து ட்ரிப்பில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி எடுத்து விட்ருங்க. தண்ணி வந்து எல்லா வெஞ்சூர்லையும் வருதுங்களா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணிட்டு தண்ணி எல்லா இடத்துலையும் இருக்காங்க பார்த்துட்டு இந்த பாஸ்பாரிக் ஆசிட்டை வெஞ்சூர்லேருந்து இது வந்து கனெக்ட் பண்ணி இதுக்குள்ளே கொடுத்துருங்க. 24 மணி நேரம் அந்த பாஸ்பாரிக் ஆசிட் அந்த ஓஸில் அப்படியே இருக்கும்போது அந்த உப்புகள் அந்த பாசிகள் இது எல்லாத்தையுமே இந்த ஆசிட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் கரைக்க ஆரம்பிக்கும். அதனால ஒரு 24 மணி நேரம் அப்படியே அந்த ஓஸ்லேயே இருக்கணும் அப்படிங்கிறது. 24 மணி நேரம் அந்த ஓஸில் இந்த ஆசிட் இருந்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம திரும்பியும் நம்ம தண்ணி நம்ம திறந்து விடும்போது எல்லா ஓட்டைகளுமே சீராக வந்து தண்ணி வெளில வந்துகிட்டே இருக்குங்க. எங்கேயுமே திரும்பி எங்கேயுமே அடைச்சிருக்காது. கரைஞ்ச உப்புகள் வந்து அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு வெளில வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஆசிட் நல்லாவே வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிட் வந்து நைட் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இந்த தண்ணி வந்து அப்படியே பயிர்கள் கீழே அப்படியே விழுவதுனாலையும் பயிர்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது எந்த விதமான ஒரு பாதிப்புமே வராது. ஏன்னா இது முழுக்க முழுக்க பாஸ்பாரிக் ஆசிட் தான், இது வேறு எந்த ஆசிட்டுமே கிடையாது. அதனால் இது பயிர்களுக்கு சத்துக்களை தான் மீண்டும் மீண்டும் அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வெஞ்சுரிலேருந்து இந்த ஆசிட்டை வந்து நம்ம கலக்கி நம்ம பயன்படுத்தும் போது வேறு எந்த விதமான ஒரு உரத்தையும் நீங்கள் கலந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பல பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க உரத்தை கூட கலந்து பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. உரத்தை கூடலாம் கலந்து பயன்படுத்த தேவையில்லைங்க. இது வந்து தனியாக பயன்படுத்துங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஆசிட் வாங்கி பயன்படுத்துகிறோங்க. ஆசிட் கூட வந்து நம்ம தேவையில்லாமல் ஏதாவது நம்ம உரங்களை பயன்படுத்தும் போது அது ஏதாச்சும் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிடுச்சுன்னா அதாட்டி கூட பாதிப்புகள் வரத்துக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த பாஸ்பரிக் ஆசிட்டை வந்து தனியாக வாங்கி பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். வேறு யார் சொல்கிறாங்களோ இந்த உரத்து கூட இதை கலந்து பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி வந்து அந்த பாஸ்பாரிக் ஆசிட்டை நீங்கள் வெஞ்சூரியில் கலந்து கொடுக்கும்போது நம்ம கலக்கும்போது எப்போதுமே தனியாக ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாஸ்பாரிக் ஆசிட்டை ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே போய்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் கலக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு உள்ளே போய்ட்டு நீங்கள் பாஸ்பாரிக் ஆசிட்டை நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா சில விவசாயிகள் இப்படி பண்ணி அது வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து வெடிச்சிருக்கு. அதனால தான் இதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு சூடான எண்ணெயில் போய்ட்டு நம்ம லேசாக ஒரே ஒரு சொட்டு நம்ம தண்ணி ஊற்றினா எப்படி இருக்குங்க, அப்படியே அது வந்து டாப் வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சு நம்ம தெறிக்கும். இந்த எண்ணெய் வந்து அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். சூடான எண்ணெயில் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றினாலே அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தான் இந்த ஆசிட்டுமே. ஆசிட்டு மேலே போயிட்டு தெரியாமல் நீங்கள் போய்ட்டு நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்றுனீங்கன்னா அது வந்து அப்படியே, ஏன்னா அது வந்து ரொம்ப சூடாகி அப்படியே வெடிக்க தான் ஆரம்பிக்கும். அதனால் எப்போதுமே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே போய்ட்டு ஆசிட் ஊற்றுங்க. அப்படி நீங்கள் ஆசிட் ஊற்றும் போதும் அப்படியே ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டே இருக்காதிங்க, அப்படியே கலக்கிக்கிட்டே ஊற்றுங்க. அப்படி கலக்கிட்டு ஊற்றும் போது தான் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்புமே வராது. அதேமாதிரி இதெல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் தூரமாக நின்று மூஞ்சில் ஏதாச்சும் முகக்கவசம் அந்தமாரி போட்டுக்கோங்க. கையில் எதுவும் படாத மாதிரி பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த ஆசிட்டை நீங்கள் 4 மாதத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போ ட்ரிப்பில் வந்து சின்ன சின்னதாக அடைப்பு இருக்கும்போதே நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க.
பெரிய அடைப்பாக இருந்துச்சுன்னா அது கரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக கூட சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம ரெகுலராக ஒரு 4 மாதம் ஒன்ஸ் நம்ம பயன்படுத்தும் போது ட்ரிப்பு வந்து சுத்தமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பயிர்களுக்கு ஒரே அளவாக தண்ணி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், எங்கேயுமே அடைப்பு இருக்காது. ஏன்னா ட்ரிப்பு வந்து எந்த அளவுக்கு நார்மலாக இருக்கோ, அதாவது பயிர்களுக்கு எந்த அளவுக்கு சீரான அளவு தண்ணி கிடைக்குதோ அதேமாதிரி வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களும் கிடைக்குதோ அப்போ தான் பயிர் வந்து ஒரே சமநிலையான வளர்ச்சியிலே இருக்கும். ஏன்னா ஒரு சைடு போயிட்டு இப்போ ட்ரிப்பு நல்லா அடைச்சிக்கிச்சு, தண்ணி போகவே மாட்டேங்குது, உரம் கொடுத்தாலும் போக மாட்டேங்குது. இன்னொரு சைடில் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் பயிர் வந்து ஒரு சைடு மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், காய்கள் கொஞ்சம் அதிகமாக காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சைடு மட்டும் பயிர் வந்து வளராது, அப்படியே வச்ச பயிர் வச்ச மாதிரியே இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த ட்ரிப்பை வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 3 to 4 மாதத்துக்கு ஒன்ஸ் ஆச்சும் இது போன்ற ஏதாச்சும் நம்ம க்ளீன் பண்ணுறது நல்லதுங்க. நம்ம இப்போ சொன்ன அந்த பாஸ்பாரிக் ஆசிட் வந்து பயிர்கள் இருக்கும்போது நம்ம பயன்படுத்தலாங்க, பயிர்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் நம்ம ஆல்ரெடி நம்ம எப்போதும் பயன்படுத்திக்கிட்டு இருக்க பாஸ்பாரிக் ஆசிட்டோ இல்லாட்டி HClன்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டோ இந்த ஆசிட்லாம் வந்து பயிர்களில் கொஞ்சம் படாமல் பயன்படுத்துறது தான் நல்லது. அதே மாதிரி அதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதில் ஆசிட்டு இதில் போயிட்டு நம்ம ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். கொஞ்சம் கூட நம்ம விளையாட்டுத்தனமாக நம்ம இருந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு கவனமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா இது தெரியாமல் கண்ணுல எது பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளாட்டி எதுவும் பண்ண முடியாதுங்க. இது ஃபுல்லாக ஆசிட்டு, இது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த சல்ஃபரிக் ஆசிட்டு இல்லாட்டி இந்த HCl சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அது வந்து பயிர்கள் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா அது பயிர்களில் வேர்களை பட்டுச்சுன்னா வேர்களை பாதிக்கும் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனால தான் இந்த ஆசிட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஏன்னா எப்போதுமே நம்மளாட்டி வந்து பயிர் இருக்கும்போது தான் அடைப்பு இருந்துச்சுன்னா தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா பயிர்களுக்கு நம்ம உரங்கள் கொடுக்கும்போது அடைப்பு வந்து அந்த நேரத்தில் இருந்துச்சுன்னா நம்ம அப்போ பயன்படுத்தினா மட்டும்தான் அடைப்பு வந்து சீக்கிரமாக சரியாகும். பயிர் வந்து பூக்குதோ காய்க்குதோ அந்த நேரத்தில் போயிட்டு ஒரு சைடில் வந்து உரங்கள் போயிட்டு ஒரு சைடு போகாமல் இருக்கும். இது போன்ற நேரங்களில் இந்த பாஸ்பரிக் ஆசிட்டை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இல்லை நான் எப்போதும் பயன்படுத்தும் போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் தம்பி அப்படின்னீங்கன்னா அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தான் கொடுக்கும். அதுலேயும் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. அந்த சல்ஃபரிக் ஆசிட் தான் பயிர், அது வந்து மண்ணுக்கு சல்ஃபர் சத்து கொடுக்கும். இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பயன்படுத்தும் போது பயிர்களுக்கும் நல்ல சத்துக்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ சொன்ன இந்த ட்ரிப் க்ளீன் பண்ணுற ஆசிட் வந்து பயிர் இல்லாத போது பயன்படுத்தணும். நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன பாஸ்பரிக் ஆசிட் வந்து பயிர் இருக்கும்போது நம்ம பயன்படுத்தலாம். இது ஒன்றே ஒன்று தாங்க வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வந்து ட்ரிப்பு வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து இந்த சல்ஃபரிக் ஆசிட்டோ இல்லாட்டி இந்த HCl ஆசிட்டோ நீங்கள் அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லாம் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கேயாவது ஒரு மூலையில் போயிட்டு அந்த ஓஸ்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதாவது நம்ம எப்படி இருந்தாலும் வருஷத்தில் லாஸ்ட்டு ஒரே ஒரு டைம் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அறுவடைலாம் முடிஞ்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் மண்ணில் விடாமல் கூட ஏதாவது ஒரு மூலையில் வச்சு நீங்கள் ஓஸை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த ஆசிட்டோட அந்த வேஸ்ட் வந்து வரும். அதாவது அந்த உப்புலாம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஓஸில் அடித்த உப்புலாம் வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடக்கும். நீங்கள் உள்ளே நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் வந்து இந்த ஆசிட் வந்து பவர் கொஞ்சம் கூட, அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஒரு மூலையில் வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க, கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அடுத்த பருவத்தில் பயிர்களுக்கு பெருசாக எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும். இந்த வீடியோவில் ட்ரிப்பை க்ளீன் பண்ணுற அந்த பாஸ்பரிக் ஆசிட்டை பற்றி நம்ம விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.